Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம முடவாட்டுக்கால் கிழங்கு புதுசாக வந்திருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். முடவாட்டுக்கால் கிழங்கு பற்றி ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். இப்படி பார்த்திங்கன்னா இதில் வந்து உள்ளே வந்து இதை சுரண்டணும் அப்படின்னா உள்ளே வந்து கிழங்கு வெள்ளையாக இருக்கும். அந்த கிழங்கை வந்து நம்ம சூப் போட்டு குடித்தோம்னா, நார்மலாக நம்ம சாதாரணமாக வீட்டில் சூப் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். சூப் போட்டு ஒரு இன்ச்சு, ஒரு டம்ளருக்கு வந்து ஒரு இன்ச்சு இந்த அளவு கட் பண்ணிவிட்டு சூப் போட்டோம்னா குடிச்சிக்கலாம். அப்போ அது என்னென்ன பிரச்சனைகளை சரி பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூட்டு வலி, கை கால் வலி, அப்புறம் வந்து இம்யூனிட்டி பவர் இல்லாமல் இருக்கிறது, அடிக்கடி சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து இது சரி பண்ணுது. இந்த முடவாட்டுக்கால் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் பாறைகளுக்கு இடையில விளையக்கூடிய ஒரு கிழங்கு. இதை பற்றின பயன்கள் வந்து ஏகப்பட்டது இருக்குது. நிறைய பேர் ஆல்ரெடி வாங்கியிருந்தீங்க, அப்புறம் தீந்துருச்சு. இப்போ மறுபடியும் வந்திருக்கு. ஒரு 40 கிலோ அந்த அளவு தான் வந்திருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கொரியரில் அனுப்பிச்சிருவோம். இதை வந்து நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம், இல்லை கால் பண்ணி கூட ஆர்டர் பண்ணலாம். நிறைய நேரம் கால் எடுக்க முடியாமல் போயிடுது நைட்ல எல்லாம். ஒர்க்கிங் டைமில் நம்ம 10 to 5 கால் எடுக்கலாம். ஆனால் நைட்லாம் கால் பண்ணால் எடுக்க முடிய மாட்டேங்குது. அதனால் வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிடுங்க. நான் கால் எடுக்க முடியல அப்படின்னா நம்ம வந்து கொரியரில் அனுப்பிச்சிடலாம். சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு இந்த கிழங்கு. குழந்தைகளுக்கும் இந்த கிழங்கு கொடுக்கலாம். அந்த சூப்பு நம்ம கொடுக்கலாம். நிறைய எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொரோனா இது இஷ்யூஸ் எல்லாம் மறுபடியும் வருதுங்கிறாங்க இல்லையா? இப்போ இதெல்லாம் இந்த கிழங்கு வந்து நம்ம அந்த சூப்பாக குடிக்கும்போது நம்ம உடம்புல இயற்கையாகவே எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. இதனுடைய இந்த மூட்டுகளை, காய்ச்சல் வந்ததுனாவே நமக்கு மூட்டுகள் தான் பெரும்பாலும் தாக்கும். இதனுடைய பேரே பார்த்திங்கன்னா முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம உடம்புல அந்த மூட்டுகளை இருக்கக்கூடிய இதெல்லாம் சரி பண்ணி நம்மளை வந்து நல்லபடியாக வச்சுருக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. அதனால் வயசானவங்க, குழந்தைங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே இதை குடிக்கலாம். உங்கள் வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது கொடுங்க. ஏன்னா நிறைய அவங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுது. இது நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயோ அல்லது வெப்சைட்லேயோ ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.